தமிழர்கள் மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் மொழி திணிப்புக்கு எதிரானவர்கள். தமிழ் வந்து தொன்மை வாய்ந்த மொழி, உலக மொழிகளிலேயே வந்து ரொம்ப மூத்த மொழின்னு சொல்லி கேள்விப்படுறோம். அந்த மொழியை சிதைக்க விடாமல் பார்க்கிறோம். அந்த மொழி மேல யார் கை வச்சாலும் தமிழன் வெகுண்டு எழுவுறான். இது வந்து இப்போ நேத்து உள்ளது இல்லை, ஒரு 75 வருஷமா இந்த போராட்டம் தொன்று தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. தமிழை வந்து தமிழர்கள் விரும்புறாங்க. So we love the language so much. புரியுச்சா? So அதனால அந்த விருப்பத்துல கல்ல தூக்கி போடுறது மாதிரி, அந்த விருப்பத்தை தகர்க்கிறது மாதிரி யார் எது பண்ணாலும் நாம் விடமாட்டோம். தமிழை இகழ்ந்தவனை, தமிழை துச்சமாக நினைப்பவனை தாய் தடுத்தேலும் விடேன்.
வாழ்க! தமிழ் ஓங்குக! திணிக்காதே, திணிக்காதே! பறிக்காதே, பறிக்காதே! திணிக்காதே, திணிக்காதே! பறிக்காதே!